லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்திலிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2024-25 அனாத்தியாயன காலத்துடைய 10வது நாள் பதிவேற்றம் திருவேங்கடத்தந்தாதியினுடைய 7வது பாசுரத்தை இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்கிற வைணவ அடியார் அஷ்ட பிரபந்தம் என்று 8 நூல்களை எழுதியிருக்கிறார். அதிலே ஒன்று இந்த திருவேங்கடத்தந்தாதி. அந்தாதி வகையிலே எழுதப்பட்ட இந்த பாசுரங்கள் 100 இந்த அனத்தியாயன காலமும் தொடர்ந்து வர காலங்களிலும் அனுபவிக்க இருக்கிறோம். அதிலே இது 7வது பாசுரம் இன்றைக்கு. முதலிலே திருவேங்கடத்தந்தாதிக்கான தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய புற்றாளுள் தலை தலை உண்ட மணவாளதாசன் உகந்து அறி உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி 100 கலித்தரையே என்பது. இதோ 7வது பாசுரம். சேர்ந்து கவிக்கும் முடிகவித்தாய் சிறியேன் இதயம் சார்ந்து உகவிக்கும் வரமளித்தாய் கொண்டல் தந்தலை மேல் கொண்டல் தந்தலை மேல் ஊர்ந்து கவிக்கும் வடமலையாய் பஞ்சு ஒழுகிய பால் பார்த்து உகவிக்கும் பொழுதில் அஞ்சேன் என்று வந்தருளாயே. திருவேங்கடமலையை பற்றி பேசுகிறார். ராமபிரானாக இருக்கிற பொழுது சுக்ரீவன் என்கிற குரங்கோடு நட்பு கொண்டு அவனுக்கு ஆட்சியை அளித்தவனே என்று சொல்லுகிறார். ராமபிரானாக இருக்கிறார். ராமாவதார காலத்திலே வாலியால் துரத்தப்பட்டு போக்கும் இடமின்றி போகுமிடமின்றி அங்கும் இங்கும் திரிந்து ஆட்சியை இழந்து மனைவியையும் இழந்து துக்கமுற்றிருந்த சுக்ரீவனுக்கு வாயுபுத்திரனான அனுமார் என்கிற ஆச்சாரியனுடைய கருணையால் ராமபிரானினோடு நட்பு கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்று அக்னி மூட்டி நெருப்பு மூட்டி நட்பை சக்கியம் செய்து வைக்க சாட்சியாக லக்ஷ்மணனும் அனுமாரும் இருக்க, உனக்கு நான் இந்த திருமுடியை வாங்கி தருவேன் என்று சபதம் செய்கிறார் ராமபிரான். யாராலும் கொல்ல முடியாத வாலியை நீ எப்படி கொல்வாய் என்று சந்தேகப்பட்ட சுக்ரீவனுக்காக அங்கிருந்த 7 பெரிய மரங்களை தன்னுடைய ஒரே அம்பால் துளைத்து உறுதி காட்டி அவனுக்கு ஆஸ்வாசப்படுத்தி நான் உனக்கு கண்டிப்பாக ஆட்சியை மீட்டுத் தருவேன் என்று சபதம் செய்ததை முதல் வரிகளிலே சொல்கிறார். முதல் வரி என்ன வருகிறது என்றால், சேர்ந்து கவிக்கும் முடிகவித்தாய். சேர்ந்து கவி என்றால் குரங்கு, சேர்ந்த கவி என்றால் சேர்ந்து என்றால் நண்பனாக சுக்கிரீவனோடு சேர்ந்து கொண்டு அவனுக்கு முடியை சூட்டி வைத்தாய். அப்படிப்பட்ட ஆள் என் சிறியவனான என்னுடைய மனதிற்குள் வந்து புகுந்து விட்டாய். நானாக விரும்பி உன்னை சேர்த்தேன் என்பது அல்ல, நீயாக வந்து என்னுடைய மனதிற்குள் வந்து விட்டாய். மேகக்கூட்டங்கள் மலை மீது படிந்திருக்கக்கூடிய திருவேங்கட மலையிலே எழுந்து இருப்பவனே, எழுந்திருப்பவனே, பாலில் பஞ்சை நனைத்து என்னுடைய வாயில் சொட்டு சொட்டாக விடுகிற இறுதி காலத்திலே, அதுவும் வெளியிலே வந்து மரண தருவாயில் இருக்கும் பொழுது கவலைப்படாதே நான் இருக்கிறேன் என்று எனக்கு அபயமளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. மரண காலத்திலே எதுவும் தெரியாது, கண் பஞ்சடைந்து போகும், காது கேட்காது, உடம்பிலே தெம்பிருக்காது, நாக்கிலே பாலை தொட்டு விட்டாலும் கூட டபரா டபராவா காப்பி குடித்தவங்க கூட மரண காலத்தில் ஒரு சொட்டு தண்ணி உள்ளே போகாதான். என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, முடியாது. அந்த பால் கடைசியில் விடுகிற பால் எதுக்கி கொண்டு வந்த உடனே கதை முடிந்து விட்டது என்று நம் அவரவர்கள் அழத் தொடங்குவார்கள், மற்ற வேலைகளை கவனிக்க தொடங்குவார்கள். அப்போது என்னை யாரும் காப்பாற்றுவதற்கு கிடையாது பெருமாளே, அப்போது நான் உனக்கு இருக்கிறேன் என்று என்னை காப்பாற்றுவாயா என்று திருவேங்கடவனை பார்த்து கேட்கிறார் இந்த பாசுரத்திலே. இதையே பெரியாழ்வார் அப்போதே சொல்லி வைத்திருக்கிறார் அல்லவா, ஏய் பெண்ணை வந்து நலியும் போது அங்கேது நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவனை பள்ளியானே என்று. அப்போது என் நினைவிருக்காது, கண்டிப்பாக எனக்கு உன்னுடைய நினைவு என்பது வராது. மரண அவஸ்தையிலே இந்த உயிரை விட்டு உடலை விட்டு உயிர் புரிகிற போது உடலுடைய பாக்கியத்தால் உடலுடைய கர்மவசத்தால் அந்த உயிரானது வெளியிலே போக முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்க, கால் இழுக்க கை இழுக்க நாவு அடக்கி கொள்ள கண் திறக்க முடியாமல் காது கேட்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது யாரும் வந்து என்னை காக்க முடியாது பெருமாளே, நீ மட்டும்தான் காக்க வேண்டும். அதற்கு இப்போதே எனக்கு ஒரு வாக்குறுதியை கெடு, ஏற்கனவே நீ சொன்ன நாராயண நாமத்தால் கோவிந்த நாமத்தால் உன்னை நான் காப்பேன் என்று அப்போதைக்கு இப்போதே சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறார். அந்த பாசுரத்தை நினைவு கூர்வமாக தான் சொல்கிறார். இந்த பாசுரத்திலே குரங்கை மன்னனாக்கியவனே, சிறியவனான் என்னுடைய இதயத்தில் புகுந்து கொண்டு எனக்கு ஆசி வழங்க காத்திருப்பவனே, மேகக்கூட்டங்கள் நிறைந்த வடதேங்கட மலையிலே வசிப்பவனே, உன்னுடைய பாதத்தை நினைத்து கொண்டிருக்கிற எனக்கு மரணப்போதிலே வந்து அபயமளிப்பாயாக என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். சேர்ந்து கவிக்கும் மொழி கவித்தாய் சிறியே நிதயம் சார்ந்து உதவிக்கும் வரமளித்தாய் கொண்டல் தலைமேல் ஊர்ந்து கழிக்கும் வடமலையாய் பஞ்சு ஒழுகிய பால் ஊர்ந்து பால் வார்த்து உகவிக்கும் பொழுதில் அஞ்சேல் என்று வந்தருளே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அப்யாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.